Hi, welcome back to my channel. இன்னைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ தான், கட்டிங் வீடியோ. இது கட்டிங் வீடியோ, இதுக்கு அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ வரும். இந்த பட்டு சாரியில் நம்மளோட கஸ்டமருக்கு 15 வயசு பாப்பாவுக்கு பட்டு பாவாடை தைச்சிட்டு பிரின்சஸ் கட்டு பேக் ஓப்பன் வச்சு ப்ளவுஸ் தைச்சி தாவணியும் நம்மளே வாங்கி கொடுக்க போகிறோம். இது வந்து சுவிட்சர்லாந்துல இருந்து புக் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட தான் சாரீ புக் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான silk saree, soft silk saree. இதில் தான் வந்து நம்ம பட்டு பாவாடை ப்ளவுஸு எல்லாமே தைக்க போகிறோம். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் ஸ்டிச்சிங் பண்ணுறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடாதீங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சவங்க, தைக்க தெரிஞ்சவங்க நம்ம வீடியோ பார்த்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. இதுதான் வந்து ப்ளவுஸு முந்தானை, இது சாரீ. ப்ளவுஸ் வந்து பிளைனாக இருக்கும். நான் வந்து இதுதான் ப்ளவுஸ். நான் வந்து என்ன பண்ணுறது, இதில் பாவாடை தைச்சிட்டு இந்த முந்தானையில் சட்டை ப்ளவுஸ் தைச்சிட்டு பிங்க் கலரில் தாவணி போட்டால் நல்லா இருக்குமா, இல்லை இதுலேயே வந்து பாவாடையும் ப்ளவுஸும் தைச்சிட்டு காப்பர் கலரில் தாவணி போட்டால் நல்லா இருக்குமா எப்படின்னு எனக்கு தெரியலை. இந்த விரித்து வச்சு பார்த்துட்றேன். வாங்க, இந்த கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி 13 வயசு பாப்பாவுக்கு வந்து அவங்க 15 வயசு பாப்பாவுக்கு வந்து அளவு எடுத்து அனுப்பியிருக்காங்க. லீனா தான், ஒல்லியாக தான் இருப்பாங்களாம் அவங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அவங்களோட தங்கச்சிக்கு. அவங்களுக்கு 16 வயசு, இவங்களுக்கு 15 வயசு. அந்த கட்டிங் ஸ்டிச் வீடியோவும் பாருங்கள், இதையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அளவு வந்து அவங்க ஆல்ரெடி அனுப்பியிருக்காங்க. அதை வச்சு அதுலேருந்து 1-2 அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள. லைனிங் ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கை கட் பண்ணிடலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 3 மீட்டரில் கிரேப் லைனிங் வாங்கியிருக்கேன். காட்டன் லைனிங் நான் வாங்கலை. எதுக்குன்னா காட்டன் வந்து அகலம் கம்மியாக இருக்கும், நம்ம ஒட்டு போடுற மாதிரி இருக்கும். கிரேப் வந்து அகலம் நீளம் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம ஒட்டு தேவைப்படாது. அதுக்காண்டி தான் நான் கிரேப் லைனிங் கொடுக்குறேன். பட்டு பாவாடைக்கு. ப்ளவுஸுக்கு காட்டன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ 3 மீட்டர் லைனிங்கை வந்து நான் மடித்து அவங்களோட ஹைட்டுக்கு கஸ்டமருக்கு வந்து பாவாடையோட ஹைட்டு 39 கேட்டிருக்காங்க. மேலே வந்து பெல்ட் வைப்போம், பெல்ட்டே ஒரு 2 இன்ச்சுக்கு வந்துடும். அப்போ வந்து அதில் 2 மைனஸ் பண்ணால் 37 வரும். மெயின் பாவாடை அளவுக்கு இது வேண்டாம், 1 இன்ச்சு நம்ம இன்னும் குறைச்சோம். உள்ள ஷார்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, லைனிங் தானே, அதனால 36 இன்ச்சு அளவில் நான் கட் பண்ண போகிறேன்.
இதில் வந்து ஹைட்டு மட்டும் நம்ம அளந்து எடுத்து ஹைட்லேருந்து நான் பெல்ட்டு பாவாடைக்கு பெல்ட் 2 இன்ச்சு வரதுனால அதையும் குறைச்சி 1 இன்ச்சு ஷார்ட்டாக இருக்கட்டும் மெயின் துணியை விட லைனிங் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 இன்ச்சு மொத்தம் நான் குறைச்சிருக்கேன் ஹைட்டில். இப்போ லைனிங் கட் பண்ணிட்டோம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மெயின் துணியில் கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி முந்தானையையும் பிளவுஸையும் நான் தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். அந்த பாப்பாவுக்கு வந்து முந்தானையில தான் நம்ம பிளவுஸ் தைச்சோம். இப்போ இதுல பாவாடை தைச்சிட்டு இந்த பிங்க்ல பிளவுஸ் தைச்சி இந்த பிங்க் கலர்ல தாவணி போட்டா நல்லா இருக்குமா அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். ஓகே, இப்போ வந்து நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, இந்த நேவி ப்ளூலயே பிளவுஸ் தைக்கணும்னு லைனிங் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த பிங்க் கலர்ல முந்தானையிலேயே அந்த பாப்பாவுக்கு தைச்ச மாதிரி தைச்சிருவோம், நல்லா தான் இருக்கும். இதுல ஒரு பிங்க் வருது பாத்தீங்களா, அந்த பிங்க்ல தாவணி வாங்கணும். சேம் அவங்களுக்கு நம்ம தைச்ச மாதிரியே தைச்சிடலாம். இப்போ வந்து பிங்க் கலர் என் லைனிங் எனக்கு வேணுமே. இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த லைனிங்கை இதில் கொடுக்க போறேன். வேற ஒன்றும் இல்லை, அதான் பண்ண போறேன். ஏன்னா லைனிங் என்கிட்ட இல்லை. இந்த அன்டைம்ல போயிட்டு நான் எங்க வாங்குறது சொல்லுங்க. இப்போ வந்து சாரி 5 மீட்டர் சாரி இருக்கு. இவ்வளவுத்துலயும் வந்து நான் வந்து பாவாடை தைக்க போறேன். இப்போ இந்த எண்டில் கொஞ்சம் பிளைனா இருக்கு பாருங்க, இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்படிங்க இந்த சாரி வந்து நம்ம ஷாப்லேயே தான் அவங்க ஷாப் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹைட் அளந்து கட் பண்ண போறோம் பாவாடைக்கு. அந்த மடிப்பு எடுத்து விடுங்களேன். 39 ஹைட் கேட்டிருக்காங்க. 2 இன்ச்சு பெல்ட்டுக்கு போயிடும். அப்போ 39ல 2 போனா 37. 37 இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிப்போம். மார்க் பண்ணி கட் பண்ணிப்போம். 37 இன்ச். ஓகே, 37 இன்ச்சு ஹைட்டுக்கு ஃபுல்லாக 5 மீட்டர் சாரியும் பாவாடைக்கு கட் பண்ணிட்டேன் பாருங்க. அப்புறம் வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை மடிச்சு ஓரமாக வச்சுட்டு அவ்வளோதான், பாவாடைக்கு கட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து அந்த பெல்ட்டுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த போன இன்னொரு ட்ரெஸ் தைச்சோம்ல, அந்த அளவு பாப்பாவுக்கே அந்த பாப்பா அளவுக்கே தைக்க சொன்னாங்க. அப்போ வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 30 வச்சோமா மொத்தம். சுற்றளவு அவங்க கொடுத்துருக்கிறது வந்து 24 தான். நான் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்கிறதுக்காண்டி 30 வச்சிருக்கேன். அப்போ ரெண்டு சைடும் மடிச்சு அடிக்க 2 இன்ச்சு வேணும். அப்போ 32. இது வந்து பெல்ட்டுக்கு கயிறு ரோப்பு விட்டு கட்டுவோம் இல்லையா, அதுக்கு பெல்ட்டுக்கு கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாவாடைக்கு நம்ம கட் பண்ணிட்டோம்.
அவ்வளோதான். இனிமேல் இது சம்சாக்கு மட்டும் தான் கட் பண்ணணும். ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து சேம் நம்ம தெரியுமா அதே மாதிரி தான் இதுவும். நான் லைனிங் வந்து போத்தீஸில் வாங்கும்போது அதுலேயே பாவாடை சட்டை தைக்கிற மாதிரி பிளான் பண்ணி பேசி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த பிங்க் கலருக்கு எனக்கு லைனிங் வாங்க முடியாது. நேற்று வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து வேலை, முக்கியமான வேலை, மீட்டிங், ஒரு மீட்டிங், ரெண்டு மீட்டிங், அதை அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால பாதியில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதோட கண்டினியூட்டி பார்த்துடலாம். இது வந்து நேற்று பாவாடை வரைக்கும் கட் பண்ணி வச்சுருந்தேன். ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அவங்களோட பாடி சுற்றளவு வந்து 30 கொடுத்துருந்தாங்க. 30ல பாதி 15, 15, 15ல பாதி 7.5. அதில் வந்து ஒரு 2 இன்ச்சா கூட்டிக்கோங்க. 9.5 இன்ச் ஆச்சா? 9.5ன்னு வைக்காம ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி 10 இன்ச்சா நம்ம வச்சு வந்து நான் மடிச்சிருக்கேன். மடிச்ச பக்கம் என் பக்கம் இருக்கு, ஓப்பன் பக்கம் உங்களை பக்கம் இருக்கு. 10 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கலாம். 10 இன்ச்சு இருக்கு. 10 10. ஏன்னா கொஞ்சம் வெட்டும் போது இப்படி நான் வெட்டி விட்டுருவேன். 10 இன்ச்சு இருக்கணும், அவ்வளோதான். பிளவுஸ் ஹைட் வந்து அவங்க 14 இன்ச்சு கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு 2 இன்ச்சு மடிச்சடிக்க வேணும். அப்போ 16 இன்ச்சு டோட்டல் பிளவுஸோட ஹைட்டு. 2 இன்ச்சு மடிக்கடிக்க பிளவுஸோட ஹைட்டு 14. 16 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட அகலம் வந்து இவங்க வந்து போர்ட் நெக் மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ 2.5 வச்சுக்கிறேன். 2.5. ஷோல்டர் வந்து கழுத்தோட இறக்கம் வந்து அவங்க 4 தான் கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து நான் ஒரு யூ ஷேப்ல தான் வந்து கழுத்து வைக்கிறேன். ஏன்னா போர்ட் நெக்னால இப்படி வச்சாதான் நல்லா இருக்கும். ஆம்கோல் வந்து 5.5 இன்ச்சு வச்சிருக்கேன் ஆம்கோல். இந்த வளைவு வந்து 1.75 இன்ச்சு வைக்கிறேன். பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரே அளவு தான். இப்போ வந்து இங்க இருந்து ஒரு 4 இன்ச்சில் புள்ளி வைங்க. இதுல இருந்து 4 இன்ச்சு தெரியுதா? நீங்க இதே பண்ணுங்க, ஏன்னா வீடியோ எடுத்து இன்ச்சு. இந்த புள்ளியில இருந்து 9 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வைங்க. இந்த புள்ளியில இருந்து இது 4 இன்ச்சுக்கு இருக்கான்னு பாத்துக்கோங்க. 4 இன்ச்சுக்கு இந்த இருக்கு. இப்போ நம்மளுக்கு டோட்டல் பிளவுஸோட ஹைட் என்ன? 14. அதுல ஒரு கோடு போட்டுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு குழப்பம் ஆகாது. இப்போ இந்த புள்ளியை 9 இன்ச்சில் இருக்குல்ல, அதை நேர் கோடு போட்டுக்கிடுவோம். இந்த ஆம்கோல் இருக்குல்ல சென்ட்ரு, அதையும் இதையும் இப்படி கோடு போட்டு ஜாயின் பண்ணணும். இது வந்து குட்டி பாப்பா தான். இது 1 இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணி இங்கே நான் 1 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். அப்போ இப்போ வந்து இதுலேயும் இந்த கோடையும் ஜாயின் பண்ணுறேன். இது வந்து princess cut back open blouse. இது வந்து இந்த கூர்மையாக இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வளைவா ஒரு வளைவா கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். பிரின்சஸ் கட் பேக் ஓப்பன் பிளவுஸ்க்கு இதை கட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்படி சுத் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுத்தை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஷோல்டர் வந்து 3 வச்சுக்கோங்க. நீங்கள் 3 வச்சு தையலுக்கு அப்புறம் 2.5 தான் இருக்கும். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க, நீட்டி விட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக நீட்டி விட்டு இங்கே கொண்டு விட்டுருங்க. இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணி தூரம் எடுக்க போகிறோம். இந்த பீஸ் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த கட் பண்ணுற சென்டரில் உள்ள பீஸ் இந்த இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இது தூர வச்சிடலாம். இதுதான் வந்து back open princess cut blouse. பார்த்தீங்களா, இவ்வளோதான், சிம்பிள். இப்போ நம்ம பேக்குக்கு கட் பண்ணிக்கலாம். இதுதான் பேக்கு. சேம் நம்ம அதே மாதிரி 10 இன்ச்சு 10 இன்ச்சு 10 இன்ச்சு 10 இன்ச்சு இருக்கா? ஓகே. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அதுக்கு 16 இன்ச்சில் மார்க் பண்ணோம்ல, சேம் அதே தான் 16 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். நீங்கள் அதே அளவை வந்து எடுத்து வச்சு மார்க் பண்ணாலும் ஓகே தான். இல்லை நம்ம புதுசாக அதுக்கு வச்ச மாதிரியே மார்க் பண்ணாலும் ஓகே தான். ரெண்டும் ஒன்றா தான் வரும், பெரிய மாற்றம் வராது. வச்சு கழுத்து இது எடுத்துக்கிட்டேன்னா ஆம்கோல் இந்தா இருக்கு, அந்த வளைவு இந்தா இருக்கு, அவ்வளோதான். ஷோல்டர் கழுத்து, பின் கழுத்து வந்து அவங்க அதில் எத்தனை கேட்டாங்க? 7 கேட்டாங்க. நான் 7 வச்சுக்கிறேன். அளவுல அவ்வளோதான் கேட்டாங்க. இதுவுமே வந்து ஒரு you neck மாதிரி வச்சுக்கிறேன். இது வந்து பேக்குக்கு, பின் பக்கத்துக்கு. அவ்வளோதான், முடிஞ்சு, சிம்பிள். இதுதான் பேக்கு பிளவுஸுக்கு. அந்த ஃபோனில் அளவு எடுங்க, கை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம், எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பின் கழுத்து நம்ம ஹூக்கு வைக்கணும் இல்லையா, அதனால நான் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன், கட் பண்ணி விட்டுக்கிறேன் தான். இப்போ வந்து கைக்கு வந்து அவங்க நான் கட் பண்ண போறேன். கைக்கு வந்து 11 இன்ச்சு கேட்டிருக்காங்க. சேம் நான் அப்போ சொன்னதுதான். நம்மளுக்கு எப்போதுமே எல்போ ஹேண்டுங்கிறது வந்து முட்டிக்கிட்ட வந்து இடிச்சிச்சுன்னா, அந்த முட்டிக்கிட்ட வந்துச்சுன்னா நம்மளுக்கு கம்ஃபர்டா இருக்காது. அதனால 11 இன்ச்சு வச்சு தச்சதுக்கு அப்புறம் 10 இன்ச்சு இருக்கிற மாதிரியே நம்ம பாத்துக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு பாடி அகலம், நான் வந்து கை அகலம் எதை பொறுத்து வைப்பேன் அப்படின்னா, பாடி அகலம் வைக்கிறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட் பண்ணும்போது அதை பொறுத்து தான் வைப்பேன். பாடி அகலம் வந்து நம்ம எவ்வளோ வச்சோம்? 10 வச்சோம். அப்போ இது வந்து நான் 8 வைக்கணும் கை நீள அகலம். அப்போ வச்சாதான் கரெக்டாக இருக்கும். பாருங்க, 8, 8.25 தான் இருக்கு. ஓகே, இப்போ வந்து இது ஒன்று போல் நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து கை நீளம் வந்து 11 இன்ச்சில் மார்க் பண்ணி தைச்சதுக்கப்புறம் 10 இன்ச் வந்துடும். ஹேங்கிங் பீட் வேறு வைக்க போகிறோம். 11 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கை அகலம் வந்து 8 இன்ச்சு இருக்கணும். இதில் 3 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 3 இன்ச்சில் மார்க் பண்ணி இப்படி ஒரு வளைவாக கொண்டு வர போகிறோம். இதுலேருந்து இங்கே ஒரு வளைவாக கொண்டு வர போகிறோம். இங்கே 8 இன்ச்சு இருக்குன்னா இங்கே ஒரு 6 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களேன். இங்கே பாருங்க, கரெக்டாக 6 இருக்கா? அவ்வளோதான், போதும். அவ்வளோதான், சிம்பிள். கை கட் பண்ணியாச்சு. இவ்வளோதான் princess cut back open blouse. இப்போ வந்து நீங்கள் தள்ளி போனால் தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு கைக்கு வந்து பார்டர் வேணும், அதனால இப்போ வந்து ஒரு கை தான் இந்த சைடு வைக்க முடியும். இது முந்தானை பார்த்தீங்களா, ஒரு கை அந்த சைடும் ஒரு கை இந்த சைடும் வச்சிடலாம். இப்போ இது வந்து பேக். இது எப்படி போட்டாலும் பத்த மாட்டேங்குது. கட் பண்ண போறோம், வேற ஆப்ஷன் இல்லை நமக்கு. இப்போ கரெக்டா துணி நம்ம கிட்ட கம்மியா இருக்கு, அதனால கரெக்டா இருக்கிறத வச்சுதான், நம்ம கிட்ட எவ்வளவு துணி இருக்கோ அவ்வளவு இருக்கிறத வச்சுதான் நம்ம தைக்க போறோம். பின் கழுத்து பின் பக்கத்துக்கு எடுத்துட்டேன். எவ்வளோ துணி இருந்தாலும் அதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிற மாதிரி கொண்டு வந்துடணும். ஓகேவா? இப்போ இதுக்கு தான் இங்கே நான் வந்து ஒட்டு போடுற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பெரிய ஒட்டு கிடையாது, ரொம்ப சின்ன ஒட்டு தான். இந்த அங்கனை மட்டும் இதை கூட வச்சா கூட போதும். இதை வந்து இந்த கைக்கு ஒட்டுக்கு நான் இதை உள்ள வச்சிடுறேன் எப்பவுமே. ஓகே, இப்போ துணி நம்மக்கிட்ட அளவு கம்மியாக இருக்கிறதுனால இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டியதுதான்.
துணி நிறைய இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன அளவு இதாக வச்சு வெட்டுவேன். இப்போ துணி நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிறனால எக்ஸாக்ட் அளவு வெட்டிக்கிட்டு இருக்கேன். முன் பக்கத்துக்கு வெட்டிட்டோம். இப்படி மடித்து ஓரமாக வச்சிடலாம். இது வந்து இன்னொரு கை மடித்து, இது ஒரு கைக்கு தான் ஒட்டு வருது, ஒரு கைக்கு கரெக்டாக இருக்கு. இப்படி வச்சு இது ஒரு முன் பக்கத்துக்கு, இது ஒரு முன் பக்கத்துக்கு, ரெண்டு கைக்கு இதுக்கு வெட்டியாச்சு. இது பின் பக்கத்துக்கு. இப்போ வந்து இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த கொக்கி வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு, அதை நான் வந்து இதை யூஸ் பண்ணிப்பேன். இதை வெட்டி இங்கே நான் வச்சு கொக்கி வைக்கிறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ஓகே, இவ்வளோதான். இது வி வைக்கிறதுக்கு இதில் கூட நான் வச்சுப்பேன். வி வைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் காட்டன் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், வழுக்காது. ஆனால் இப்போ என்கிட்ட காட்டன் இல்லாத பட்சத்துக்கு இந்த கலரில் இல்லை, அதனால நான் இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூட நான் வச்சுக்கிறேன். அவ்வளோதான், இந்த ப்ளவுஸ்க்கு தேவையானது அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னா, அந்த ப்ளவுஸுக்கு நம்ம இது வைப்போம் இல்லையா, இதில் வந்து நான் சம்சா வச்சுக்கிறேன். இது ஒன்று, பாவாடை துணி ஒன்று, அப்படி மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கலாம். இப்போவே நான் வெட்டி வச்சிடுறேன். ரெண்டு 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 சம்சாவாக இதை கொடுக்க போகிறேன். இப்போ பாவாடைக்கு மட்டும் இன்னும் சம்சா நான் வெட்டலை. பாவாடைக்கு இந்த சைடு சம்சாவை யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இழுத்து பிடிங்க. இது ப்ளஸ் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதையும் வந்து நான் பாவாடைக்கு தான் வெட்ட போகிறேன். இந்த இது ப்ளூ வர மாதிரி. அவ்வளோதான். பாவாடைக்கு சம்சா கட் பண்ணிட்டேன். பாவாடை துணி வந்து இங்கே இருக்கு. இது என்னது?
இது எடுத்து வச்சுக்கலாம். இது ப்ளவுஸ். இது வந்து பாவாடைக்குள்ளது, நான் இதில் வச்சுக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ்க்குள்ளது. நீங்கள் ஸ்டாண்டில் மாட்டுங்க, நான் பேசிக்கிறேன். நம்ம பட்டு சாரியில் பட்டு பாவாடையும் தாவணி போடுற மாதிரி பட்டு பாவாடையும் பேக் ஓப்பன் பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மார்பு சுற்றளவு 30 சைஸ் உள்ளவங்களுக்கு இந்த அளவு பர்ஃபெக்டாக இருக்கும். போர்ட் நெக் மாதிரி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சுதா என்ன இது, ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை ஸ்டிச்சிங் பண்ணுற வீடியோ தான் வரும். Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.